92ஆம் சங்கீதம் 13லிருந்து வாசிப்போம். 13 to 15. கர்த்தருடைய ஆலயத்தில் நாட்டப்பட்டவர்கள் எங்கள் தேவனுடைய பிராகாரங்களில் செழித்திருப்பார்கள். ஓகே, கர்த்தருடைய ஆலயத்தில் நாட்டப்பட்டவர்கள் எங்கள் தேவனுடைய பிராகாரங்களில் செழித்திருப்பார்கள். ஆக எவர்கள் கர்த்தருடைய ஆலயத்தில் நாட்டப்பட்டவர்கள் என்றால், மற்றும் ஆண்டவர் இயேசு சிலுவையில் மரித்த பிறகு நாமே ஆலயமாக இருக்கிறோம். ஆனால் நமக்குள் பரிசுத்த ஆவி இருப்பார். எப்பொழுது நாம் வசனத்தை ஏற்றுக்கொள்வோமோ பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய ஆவியை ஜொலிக்க செய்து அந்த வார்த்தைக்கு ஜீவன் உண்டாகும்படி செய்து நம் விசுவாசத்தை கூட்டி மற்றும் நம் தேவையில் சந்திப்பார். அந்த வசனத்தின்படி நம்முடைய வாழ்க்கை வாழும்படி உதவி செய்வார் பரிசுத்த ஆவி. நாம் வேதத்தை வாசித்து ஜெபிக்கும் போது, ஆக இவ்விதமாக நாம் சில ஆவிக்குரிய காரியங்களில் நாட்டப்பட்டவர்களாய் இருக்கும்போது நாம் செழிப்போம் அந்த பிராகாரத்தில். ஆக எவர்கள் ஆண்டவர் இயேசுவின் சிலுவையை ஏற்றுக்கொண்டார்களோ, ரத்தத்தை ஏற்றுக்கொண்டார்களோ மற்றும் கர்த்தருடைய ஆலயத்தில் நாட்டப்பட்டவர்கள் தான். You are the house of God. Somebody say, I am the house of God. Yeah, you need to claim the promise. நீ கர்த்தருடைய ஆலயமாய் இருக்கிறாய். ஆகையால சில வாக்குத்தத்தங்களை உரிமையாக்கிக் கொள்ள வேண்டும். நீ கர்த்தரை அறிந்து கொண்டாய் போதும், நான் பரலோகத்துக்கு சென்று விடுவேன். அது ரொம்ப முக்கியமானது, ரொம்ப உத்தமமானது. மற்றும் இங்கே எவ்வளவு ஆசீர்வதிக்கப்பட்டாலும் எவ்வளவு வந்தாலும், மற்றும் நாம் கடைசியாக நாம் போக வேண்டியது யுக யுகங்கள் அவரோடு வாழ்வதற்கு தான். அதற்காக எவ்வளவு காலம் வேணாலும் வாழலாம், 40, 50, 60, 70, 80, 90. மற்றும் இந்த பிரயாணத்தில் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படுவதற்கு தேவன் இந்த ரட்சிப்பு உனக்கு உதவி செய்யும். இந்த வசனம், இந்த ரட்சிப்பின் வழி சிலுவை மற்றும் சிலுவை நீ இங்கே சுமக்க வேண்டும். பரலோகத்துக்கு போன பிறகு பாரமாக இருக்கும் என்பதற்கு அல்ல, சிலுவை இங்கே உன்னை ஆசீர்வதிக்கும். இங்கே பார்க்கும்போது செழிக்கிறது மற்றும் உயர்த்தப்படுவது என்பது இயேசுவை அறிந்த ஒவ்வொரு விசுவாசிக்கும் இருக்கும். So you need to claim it. ஆண்டவரும் வார்த்தையில் உள்ளதல்லவா உயர வேண்டும் என்று ஆண்டவர் உன்னை செழிக்க பண்ணுவார். You can even ask God bless me speedily. You can even do that. ஏனென்றால் ஆபிரகாம் தாமதமாய் அழைக்கப்பட்டார். He got blessed quickly. You know God does it according to your faith. உன் நம்பிக்கையின்படி. Of course he will prepare you and train you. Training is very important. You need to claim it. Claiming என்பது வெறும் simple but very powerful. Somebody say like this, I will claim the promises of God. We use the word to preach, but we don't claim. எல்லாரும் சொல்லுங்க, இயேசுவை அறிந்த நான் உயர்த்தப்படுவேன். ஆண்டவரை கேட்கணும், ஆண்டவரை நான் உயர்த்தப்படணும், என் பிள்ளைகள் உயர்த்தப்படணும், நான் இன்னும் உயர்த்தப்படல, எதற்கு? ஏற்றுக்கொண்டு 2 வருஷம் ஆச்சு. God will teach you how to prosper. Okay, let's go. 14. கர்த்தர் உத்தமர் என்றும் என் கன்மலையாகிய அவரிடத்தில் அநீதி இல்லை என்றும் விளங்க பண்ணும்படி அவர்கள் முதிர் வயதிலும் கனி தந்து புஷ்டியும் பசுமையுமாய் இருப்பார்கள். You see that now? இயேசுவை மற்றும் ஏற்றுக்கொண்டவர்கள், அவருடைய ஆலயமாய் மாறினவர்கள், they can still bring forth fruit.
In old age they shall be fat and flourishing. Is there in the Bible? You need to claim it. They shall still என்றால் அவர்கள் முதிர் வயதிலும் சரி அவர்கள் கனி கொடுப்பார்கள். Maybe you are even 60, 70, you will still able to walk. There is no retirement in the kingdom. So Sarah didn't retire. She remained beautiful till 90. It's up to you. பாருங்க, they shall still bring forth. முதிர் வயதிலும் கனி கொடுப்பேன் நான். I will be fat and flourishing. 15 பார்ப்போம். To show that the Lord is upright, He is my rock and there is no unrighteousness in him. பாத்தீங்களா? Being fruitful in the old age is connected to the uprightness and righteousness of God. தமிழில் பார்ப்போம். 14 ஒரு வார்த்தை உண்டு. Psalms 92 verse 14 please. கர்த்தர் உத்தமர் என்றும் என் கன்மலையாகிய அவரிடத்தில் அநீதி இல்லை என்றும் விளங்கும்படி. ஓகே, பார்ப்போம். There is a connection. நம்முடைய தேவன் உத்தமர் என்று நாம் வசனத்தின் மூலம் சொல்லுவோம், சரிதான். What is word? Word without works is dead. Faith without works is dead. Manifestation without works is dead. It becomes just a printed matter. Word into miracle is power. Okay, பார்ப்போம். கர்த்தர் உத்தமர் என்றும் என் கன்மலையாகிய அவரிடத்தில் அநீதி இல்லை என்றும் அவர் உத்தமர் என்று எந்த தவறு இல்லை என்று நாம் சொல்ல வேண்டும் என்றால், நாம் இங்கு பார்ப்போம். அவர் நாமத்தை பிரசித்தப்படுத்த வேண்டும் என்றால், let's go to verse 15. அவர்கள் முதிர் வயதிலும் கனி தந்து என்றால் அவரிடத்தில் எந்த ஒரு தவறும் இல்லை என்று சொல்வதற்கு அவர்கள் முதிர் வயதில் இன்னும் பசுமையாய் இருப்பார்கள், புஷ்டியும் பசுமையுமாய் இருப்பார்களாம். So faith makes a difference. So young people, you can claim more now. Renewing of your body. Middle-aged people, you can claim more. Even old people can claim. மற்றும் முதிர் வயது உள்ளவர்களுக்கு அவகாசம் கொடுக்கும்போது மற்றும் வாலிபர் சிறு பிள்ளைகள் நீங்கள் அதிகமாய் கிளைம் பண்ண முடியும். Let's go to 14. நம்முடைய தேவன் உத்தமரும் அவரிடத்தில் அநீதி ஒன்றும் இல்லை. ஒருவேளை நீங்க யாருக்காவது சொல்லணும்னா, என் தேவன் உத்தமரும் அவரிடத்தில் அநீதி ஒன்றும் இல்லை. மற்றும் இந்த வார்த்தைக்கு ப்ரூஃப் என்ன? எப்போதும் சொல்வதுண்டு, faith without proof is fake. The word without proof becomes a printed matter. Okay, just a historical book. ஆகட்டும், பரிசுத்த ஆவியை கொடுத்த இந்த தேவன் இந்த வசனத்தை உண்மை என்று மாற்றுவதற்கு, so the role of the Holy Spirit is not just to leave it as a printed matter. இது பிரிண்டட் மேட்டர் அல்ல, உண்மை என்றால் நம்முடைய தேவன் உத்தமர் என்று சொல்வதற்கு, அவரிடத்தில் எந்த ஒரு அநீதியும் இல்லை என்று சொல்வதற்கு பரிசுத்த ஆவியானவர் என்ன செய்வார் என்றால், உனக்கு சாமர்த்தியம் கொடுத்து முதிர் வயதிலும் நீ கனி கொடுத்து புஷ்டியுமாய் இருப்பாயாம். நம்முடைய தேவன் உத்தமர் என்றும் அவரிடத்தில் ஒன்றும் எந்த தவறும் இல்லை என்று சொல்வதற்கு பரிசுத்தாவியானவர் ஒவ்வொரு விசுவாசிக்குள் இந்த காரியம் செய்வாராம். என்றால் அவர்கள் முதிர் வயது வரை இருக்கணும், அதன் பிறகு ரிட்டையர் ஆகாமல் கனி கொடுத்து கொண்டே இருக்கணும் மற்றும் செழிப்பாக இருக்கணும். You can start claiming it right from your young age. You know, it comes by claiming. மற்றும் this is a proof. So this word is true. Our God is right. He is the creator. அப்போ அவர் உண்டாக்கினார் இந்த சரீரத்தை. ஆக அவர் வார்த்தை சத்தியம் என்று சொல்வதற்கு proof. You see that now?
Claiming very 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 important. ஒவ்வொரு தடவை எப்படி இருக்குன்னா, நீ உரிமை கொள்ளும் போது ஒண்ணுமே தெரியாது. Sometimes you don't see anything. Even Joseph saw a delay of more than 10 years. David more than 10 years. அசல் இந்த வார்த்தை கிரியை செய்கிறதா? அசல் சரிதானா? இல்லை என்றால் ஏதோ ஏதோ வாசிச்சு கொண்டு பக்தியா இருந்து பிறகு மரித்து பரலோகத்துக்கு செல்லணும். But so the delay time is the preparation time. சாத்தான் என்ன சொல்லுவானா, அந்த நேரத்தில் உனக்கு ஒன்றும் நடக்கிறது இல்லை, எல்லாரும் ஆசீர்வதிக்கப்படுறாங்க, ஆரோக்கியமாக இருக்காங்க, உனக்கு மட்டும் ஏன் இப்படி நடந்துச்சு, தேவன் உனக்கு விரோதமாக இருக்கார், உனக்கு ஒன்றுமே நடக்காதுன்னு அவிசுவாசத்தில் வைப்பார்கள். ஆபிரகாமும் அவிசுவாசத்திற்கு சென்றான். பிறகு தேவன் இல்லை, நான் ஒன்றும் செய்ய முடியாது, உன் சந்ததியை கொண்டு வரேன்னு சொன்னபோது மறுபடியும் ஆபிரகாம் அந்த விசுவாசத்தில் வளர்ந்து குருட்டுத்தனமாக நம்ப ஆரம்பிச்சான். அவிசுவாசத்தோடு கவலைப்படாமல் அவர் தேவனை மகிமைப்படுத்த ஆரம்பிச்சானாம். Then started working on the word. How many of you are now passionate for this? You should be a manifester on the word. Lord, let your word work through me. அந்த வாக்குத்தத்தம் வாசிக்கும் போது அந்த வியாதி குணமாகாமல் இருக்கலாம். அந்த 3 மாசம் 3 வருஷமா இருக்கலாம். அந்த வியாதியின் அறிகுறி இன்னும் இருக்கலாம். ஆனா அந்த 3 வருஷத்துக்கு பிறகு உன் ஆயுசு 30 ஆண்டுகள் பெருகும். நீ ஆரோக்கியத்தோடு ரொம்ப காலம் இருக்கலாம். The word will work. சில தடவை the word will preserve you. அந்த வசனம் உன்னை சாகடிக்காது. அந்த அணுக்கள் போகாம இருக்கலாம், இன்னும் அந்த கவலை போகாம இருக்கலாம், அந்த சூழ்நிலை மாறாம இருக்கலாம். ஆனா கேட்டுக்கொண்டு இருக்கும்போது தேவன் ஒரு நேரத்தை வைப்பார். இந்த நேரத்தில் இந்த வாக்குத்தத்தத்தை இந்த பிள்ளைகள் நிறைவேற்றுவேன். 2 வருஷம் ஆகலாம், 3 வருஷம் ஆகலாம், 4 வருஷம் ஆகலாம், ஆனால் அது நிறைவேறும். But it will be fulfilled. So this is a key area you should understand. எப்பொழுதாவது வாக்குத்தத்தம் பிடித்து கொண்டாயா, மூங்கில் மரம் நல்ல ஓங்கி வளரும். ஆனா சின்னதா இருக்கும், ஓங்கி வளரும். அது முதலில் ஒரு வருஷம் உள்ள வளரும், பிறகு மேலே வளரும். வாக்குத்தத்தம் பிடித்துக் கொள்ளும் போது தேவன் அந்தரங்கத்தில் மாற்றம் ஏற்படுத்துகிறார். He is preparing. He takes time. God's word is power. தேவன் இந்த சிருஷ்டி யாவத்தையும் உண்டாக்கினவர். ஒரு நபர் ஒரு வாக்குத்தத்தம் நிறைவேற வேண்டும் என்றால் தேவன் நிறைவேற்றாமல் இருப்பாரா? அவர் நிறைவேற்றுவார். லார்ட் ஜீசஸ், ஐயா, உம் வார்த்தை குறித்து எங்களுக்கு புரிந்தது ஐயா. How important is claiming, my Lord. இன்று எந்த வாக்குத்தத்தம் பிடித்துக்கொண்டு கேட்கறீங்களோ, சம்பளம் உயரணும்னு, எனக்கு விவாகம் நடக்கணும்னு, கல்யாணம் ஆகி பிள்ளைங்க பிறக்கணும்னு, எனக்கு இந்த சுகர் நார்மல் ஆகணும்னு, இந்த ஆபரேஷன் கேன்சல் ஆகணும்னு சில பேர், இந்த எலும்பு சரியாகணும்னு, என் வாலிப பலம் திரும்ப வர வேண்டும் என்று சிலர், என் சொந்த வீடு கிடைக்கணும்னு, யார் யார் உம்மை நம்பிக்கொண்டு இருக்கிறார்களோ ரட்சிப்பின் வழி இங்கேயே காண்பிப்பதற்கு அவர்கள் ஒருமனதான் இருக்கும்போது எதற்காக அவர்கள் ஒருமனப்படுகிறார்களோ, what is that they are believing, O Lord, let it come to pass on their life. In Jesus' mighty name we agree. Amen.